பத்தாவதாக தேவசாபம். இந்த தேவசாபத்தின் காரணமாக உறவினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து பிரிந்து அவங்க வந்து தனியே இருப்பாங்க. பதினொன்றாவதாக ரிஷி சாபம். இந்த ரிஷி சாபம் ஒருவருக்கு ஏற்படுது அப்படின்னா அவங்களோட வம்சமே அழியும். பன்னெண்டாவதாக முனி சாபம். இந்த முனி சாபம் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து செய்வினை கோளாறு வந்து இருக்கிறதா வந்து அர்த்தம். கடைசியாக குலதெய்வ சாபம். குலதெய்வ சாபம் ஏற்படுது அப்படின்னா குடும்பத்தில் வந்து எப்பயுமே வந்து மகிழ்ச்சியே இருக்காது. ஒரு வகையான துக்கம் வந்து சூழ்ந்த அமைப்பிலே வந்து குடும்பம் வந்து காணப்படும். மனிதர்களாக பிறந்த நமக்கு ஏற்படக்கூடிய பதிமூணு வகை சாபங்களான பிரம்ம சாபம், பெண் சாபம், பிரேத சாபம், சர்ப்ப சாபம், பித்ரு சாபம், கோ சாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவ சாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம் ஆகிய சாபங்களை வந்து நீக்கக்கூடிய சர்வ தோஷ நிவர்த்தி தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அம்பர் பெருந்திருக்கோயில் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த பதிமூணு வகையான சாபத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுகந்த குந்தலாம்பிகையினையும்.